Hi friends, welcome to my channel Homemaker's Ideas. இன்றைக்கி வீடியோவில் திருவாதிரை களி எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கலாம் வாங்க. வந்து பாசிப்பருப்பு வந்து வறுத்துட்டு எடுத்து வச்சுருக்கேன். வறுத்துட்டு பவுட்ரு பண்ணி எடுத்திருக்கேன். அதே மாதிரி பச்சரிசி ஊற வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதையும் வந்து நல்லா நிழலில் வச்சு உலர்த்திட்டு அதையும் மிக்சியில் போட்டு அரைச்சி பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லா பவுடரும் எடுத்து ரெடி பண்ணிவிட்டு ரெண்டு கப் அளவுக்கு அரிசி மாவும் ஹாஃப் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு நான் வறுத்து அரைச்சிருந்தேன் பார்த்தீங்களா, அதையும் போட்டுக்கணும். பாசி பருப்பு கூடயே ஏலக்காவும் போட்டு நான் அரைச்சிட்டேன். இப்போ அது எல்லாத்துலேயுமே வந்து ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கணும். நம்ம டைரெக்டாக ஸ்டவ்வில் வச்சுட்டு பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக கட்டி ஆகிடும். அதனால் ஃபஸ்ட்டு தண்ணியில் நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ்வில் வைக்கணும். இதில் நான் ரெண்டு கப் தான் போட்டேன். அதுவே நமக்கு வந்து போதுமானதாக இருக்கும், நிறையாவே வரும். இப்போ இது போல் நல்லா கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். சடனாக ஒரு ஸ்டேஜில் அது திக்காயிடும். அது மாதிரி கிண்டிகிட்டே இருக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது போல் நல்லா சுருண்டு வந்ததுக்கப்புறமே நெய் ஊற்றணும். ஏன்னா இதில் பச்சரிசி நம்ம போட்டிருக்கோம் இல்லைங்களா, அது வேகணும். அதுக்காக தான் நம்ம அவ்வளோ நேரம் கிண்டிகிட்டே இருந்தோம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம செய்யணும். இது போல் நல்லா சுருண்டு அல்வா மாதிரி வரும். இதுக்கு தேவையான அளவுக்கு நெய்யும் ஊற்றிட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இது போல் நல்லா சுருண்டு வந்ததுக்கு அப்புறமே தான் நம்ம வெல்லம் ஆட் பண்ணணும். அதுக்கு முன்னாடியே ஆட் பண்ணிட்டோம்னா அரிசி வேகாது. வெல்லத்தில் வந்து மண் இருக்கும் அப்படிங்கிறனால வடிச்சிட்டு தான் நான் போடுறேன். ஒரு கப் வெல்லம் எடுத்தீங்க அப்படின்னா கால் கப் தண்ணி ஊற்றினா போதும். கொஞ்சம் திக்காக இருந்ததுனா தான் சீக்கிரமாக ரெடி ஆகும். இப்போ அந்த அரிசி மாவு வெல்லம் எல்லாம் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்து விட்டதுக்கு அப்புறமே நெய்யில் முந்திரி மட்டும் வறுத்துட்டு ஆட் பண்ணிக்கிறேன். முந்திரி இந்த மாதிரி ஒன்று பாதியமாக கட் பண்ணிட்டு போட்டோம் அப்படின்னா நம்ம சாப்பிடும்போது ஒரு ஒரு தடவையும் வாய்க்கு வரும். இந்த களி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சும்மாவே ஒன் டைம் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இப்போ இது போல் கிண்டும் போது அது பாத்திரத்தோட ஒட்டாமல் நல்லா சுருண்டு வரும். அது மாதிரி வந்ததுக்கப்புறமே நம்ம இதை எடுத்துடலாம். சப்போஸ் நீங்கள் பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா அரிசி மாவை தண்ணியில் ஃபஸ்ட்டு கரைச்சிட்டு அதுக்கப்புறமே ஸ்டவ்வில் வச்சு செய்யுங்க. அது மாதிரி வச்சிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்டாக திருவாதிரை களி வரும்.